சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்றைய தினம் உனது இதயம் எதற்காக குழம்பிக் கொண்டிருப்பதை ஊடுருவி பார்க்கின்றேன். உன்னை பாதுகாப்பதற்காகவே நான் உன்னுடனே இருக்கின்றேன். ஒவ்வொரு நொடி பொழுதும் உன்னை நான் தேடுகின்றேன். ஆனால் மாயை திரை என்னிடம் இருந்து உன்னை மறைக்கும் பொழுது நீ படுகின்ற துக்கத்தை காண சகிக்காமல் நான் தவித்துப் போகிறேன். மனதை தேற்றிக்கொள். கர்மத்தின் தீவிரத்தை நான் இதுவரை அனுபவித்தேன். அது உனக்கு கேடாக இருந்தது. ஆனால் இனிமேல் உன் கர்மாக்களை நான் முழுவதுமாக தீர்க்கப் போகிறேன். நீ இனிமேல் சந்தோஷமாக இருப்பாய். இனி உனக்கு நானே நிரந்தரமான வெளிச்சமாக இருப்பேன். மன வலிகளை எல்லாம் நான் குறைத்து விடுகின்றேன். நீ சிந்திய கண்ணீர்கள் எல்லாம் இனி குறைந்து போகும். இனி உன் கவலைகளை பற்றி நீ கவலைப்பட வேண்டாம். அது உன் வேலை அல்ல. இனிமேல் அது உன் வேலை வெளிப்படையாகவே உன் கண்கள் பார்க்கும். அந்த வகையில் பிரச்சனைகளை நான் சேர்த்துவிட்டு விட்டேன். என்ன நடந்தாலும் அது என்னால் நடக்கிறது என்று பொறுமையாக இரு. கை கட்டி வேடிக்கை மட்டும் பார். நாளை முதலே, நாளை விடியல் முதலே உன் வாழ்வில் உள்ள எல்லா சிக்கல்களிலும் நான் சரிச சரிவர சேர்த்து விடுகிறேன். இது நாள் வரை எனக்கு அது செய்து கொண்டு இது செய்து கொண்டு என் வாழ்வில் நான் நினைப்பது நடக்காதா என்று ஏங்கிக் கொண்டு என்னை கேட்டுக்கொண்டு இருந்த நீ இனி ஒவ்வொரு நாளும் நன்றி அப்பா, கிடைத்ததற்கு நன்றி, நடத்தி கொடுத்ததற்கு நன்றி என்று சொல்லப் போகிறாய். எல்லாவற்றிற்கும் முன்னோட்டமாக இப்பொழுதே இந்த உறவை மனதார நன்றியை எனக்கு கூறிவிட்டு அமைதியாக உறங்கு. இனி நடக்கப் போகும் எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கிறேன். என்ன நடக்கிறது என்பதை மட்டும் நீ சந்தோஷமாக வேடிக்கை பார். எனது இந்த வார்த்தைகளை இப்பொழுது நீ முழுமையாக கேட்டு இருந்தாயானால் நிச்சயம் உன் வாழ்வில் அற்புதம் நடக்கும். எனது இந்த வார்த்தைகளை நம்பு. நீ எனிலும் நான் முனிலும் இருக்கும் பொழுது எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நான் இவற்றையெல்லாம் சரி செய்து தருகிறேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.